நேசத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாளைக்கு காலையில், அதாவது வந்து திங்கட்கிழமை 29ஆம் தேதி காலையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மக்களுக்கு செய்து வருகின்ற சேவையில் உங்களுக்கு பிடிச்ச விடயங்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை அவர் கைது செய்யப்படுவாரா இல்லையா அப்படின்ற கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமான பதிவுகள் பிடிக்காதவர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நாளை காலையில் வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் பரவலாக ஒரு செய்தி வந்து போகிறது. சரி, இந்த செய்தி சம்பந்தமாக என்ன அப்படின்ற ஒரு விஷயம் பார்ப்பதற்கு முன்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நாளை கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்பட்டால் நாளை வந்து மன்னாரில் இடம்பெறுகின்ற ஆர்ப்பாட்டம், அதாவது வந்து இந்த மின்னாலைக்கு எதிராக இடம்பெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லியும், அப்படித்தான் தன்னுடைய கைது இல்லாத பட்சத்தில் தான் அங்கே கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். சரி, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அப்படியே பரவலாக பார்க்கலாம். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பதாக அவருடைய காரை நிப்பாட்டியதன் விளைவாக அவருக்கும் போலீசாருக்கும் இடையில வாய்த்தர்க்கம் வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு சில ஊடகங்களில் திரிவுபடுத்தப்பட்ட செய்திகள் வந்ததன் விளைவாக அந்த செய்திகளின் அடிப்படையில் கோட்டை போலீசார் நீதிமன்றத்துக்கு வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது. அவர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அங்கே வேலையற்ற பட்டதாரிகள் அல்லது வேலையற்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் அவர்களை சந்திப்பதற்காக அந்த இடத்துல வாகனத்தை நிப்பாட்டிவிட்டு சென்ற பொழுது வாகனத்தினுடைய ரேடியேட்டர் சூடேறி விட்டதாகவும் அதுக்கு வந்து தண்ணி விடுவதற்காக அந்த இடத்துல நிப்பாட்டியதாகவும் வாகனம் அந்த இடத்துல நின்று விட்டது அப்படின்னு சொல்லியும் அவர் தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் சமூக ஊடகங்கள்ல நிறைய இடங்களில் வீடியோக்கள் போட்டாச்சு, நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது சம்பந்தமாக பல ஆதரவான கருத்துக்கள், எதிரான கருத்துக்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஒரு பேசப்படுகின்ற பேசுபொருளாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் செய்தது பிழை அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய விஷயங்கள். அதை தாண்டி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் செய்தது பிழை அப்படின்னு சொல்லி தான் அதுக்கான குற்றப்பணம் எவ்வளவு, குற்றப்பணம் கட்டுவது மட்டும் இல்லாமல் தான் நீதிமன்றத்தினுடைய தண்டனையை வந்து நான் ஏற்றுக்கொள்வதாக எல்லாம் அவருடைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருந்தார். இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்களாக இருந்தாலும் ஆனாலும் இன்னமும் இதனை வந்து ஊதி ஊதி பெருப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் வந்து குறிப்பிட்ட கோட்டை போலீசார் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். வழக்கு தாக்கல் செய்தது மட்டுமில்லாமல் அந்த வழக்குகளை நீதிபதி அந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்த்துவிட்டு குறிப்பிட்ட என்னென்ன ஊடகங்கள் இந்த வீடியோக்களை ஃபுல்லாக வெளியிட்டதை முழு வீடியோக்களாக எங்கெங்கே யார் யார்கிட்ட இருக்கிறதோ அதை வேண்டி இந்த வீடியோக்கள் வெளியிட்ட வீடியோக்கள் வந்து திரிவுபடுத்தப்பட்ட வீடியோவா இல்லையா அப்படின்றத வந்து ஆராய்ந்ததுக்கு அப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனா மீது அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அவருக்கு மேலே தண்டப்பணம் விதிக்கிறதா அல்லது இது குற்றம் என்றதா அல்லது வந்து டாக்டர் அர்ச்சனா அவர்கள் வந்து போலீசாரை வந்து தவறாக பேசினார் அப்படின்னு சொல்லி கணக்கு இந்த விஷயங்களை வந்து முடிவெடுப்பதற்காக அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து வேணும். அதை வந்து யார் யார் வெளியிட்டாங்களோ அவங்கள்ட்ட வந்து ஃபுல் வீடியோ வேண்டி கொண்டு வர சொல்லி சொன்னது வந்து சொன்னதாக நீதிமன்றத்திலிருந்து தகவல்கள் வெளியாகின்றன. அதனைத் தொடர்ந்து டாக்டர் அர்ச்சனா அவர்களை வந்து நாளை காலை நீதிமன்றத்தில் வந்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சனா அவர்கள் இன்று ஊடகங்களிடம் சிங்கள ஊடகங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பதிலளிக்கின்ற பொழுது நாளை உங்களுக்கு வந்து பிரதான தலைப்பு செய்தியாக டாக்டர் அர்ச்சனா அவர்கள் கைது அப்படின்னு சொல்லி வரும் அப்படி என்று சொல்லி சொன்னார் சில வேளைகளில். இந்த நேரத்தில் தான் குறிப்பிட்ட ஊடகவியலாளர்கள் மன்னார் காற்றாலை சம்பந்தமான பிரச்சனைகளை கேட்கின்ற பொழுது நீங்கள் நாளை காலை 8:30 மதியம் 1:30 வரையும் அதற்கான ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த காற்றாலை சம்பந்தமாக ஏற்கனவே தொடர்ச்சியாக இந்த ஒரு வாரங்களாக பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. இதில் ஒரு சிலர் வந்து தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவரிடம் இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது தங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, தங்கள் மீது அவதூறு பரப்புகின்ற வகையில் செய்கிறார்கள், தாங்கள் இந்த காற்றாலை திட்டத்தை தாங்கள் சைன் பண்ணவில்லை, ஏற்கனவே இருந்த அரசாங்கங்கள் தான் சைன் பண்ணி விட்டார்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கான திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றுகின்ற பொழுது நாங்கள் தடுக்க போகின்ற பொழுது அது பெரிய ஒரு பொருளாதார பிரச்சனையாக வரும். ஏற்கனவே இந்தியாவினுடைய ஒரு பெரிய ஒரு நிறுவனம் ஒன்று இந்த காற்றாலை திட்டத்துக்குள்ள வந்து வந்திருந்தார்கள். அதுக்கப்புறமாக ஏற்கனவே மக்களால் கிளம்பிய எதிர்ப்பு காரணமாக அவர் விட்டுட்டு போக வேறொரு நிறுவனம் வந்திருப்பதாக இன்னொரு செய்திகள் பரவலாக பேசப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மன்னாரில் இருக்கின்ற ஒரு சிலர் வந்து இதை வேணுமென்று ஊதி பெருப்பிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொரு சிலர் இல்லை இது உண்மையில வந்து தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இது சம்பந்தமாக காற்றாலை சம்பந்தமாக இந்த காற்றாலையை வந்து நிறுவுகின்ற பொழுது பல்வேறுபட்ட பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்குவது மட்டுமில்லாமல் உணவு சங்கிலியில் இருக்கின்ற பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் குருவிகள் இருக்கின்ற பொழுது அதனால் வருகின்ற பிரச்சனை, இந்த காற்றாலை வந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு இது உக்குகின்ற பொழுது இதனை எங்கே கொண்டு புதைப்பதுன்ற பிரச்சனைகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து சமூக ஊடகங்களை பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சனா அவர்களும் இது சம்பந்தமாக சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக ஏற்கனவே அங்கே போலீசார் வந்து தடியடி பிரயோகம் மேற்கொண்டதன் விளைவாக ஒரு சிலர் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் கைது செய்யப்பட்டதாக கூட செய்திகள் ஊடகங்களில் வெளியாகியிருந்தன. இந்த தகவல்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சனா அவர்கள் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது இதற்கான தீர்வுகள் எதுவுமே இதுவரை சொல்லப்பட்டதாக இல்லை. ஆனால் அனுரா திசநாயக் அவர்கள் இந்த காற்றலை சம்பந்தமாக தான் ஆட்சிக்கு வருகின்ற பட்சத்தில் இதை வந்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து இல்லாத அது சம்பந்தமாக எந்த கருத்துக்களும் சொல்லாமல் அல்லது வந்து அது வந்து நிறுவுவதற்கான ஆதரவுகளை கொடுப்பதாகவும் ஒரு செய்திகளில் வந்து செய்தி ஊடகங்களில் செய்திகள் வருகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளை இங்கே அங்கே இருக்கின்ற மத குருமார்கள் எல்லாருமாக சேர்ந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருப்பது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் இதில் கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் வந்து இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. நாளை அவர் கைது செய்யப்படாத பட்சத்தில் வந்து நான் அங்கே கலந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த விடயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயம் வந்து அண்மையில் பேசப்பட்டது. நேற்றைக்கு நான் பகிர்ந்திருந்த வீடியோவில், நேற்று முன்தினம் பகிர்ந்திருந்த வீடியோவில், அதாவது பாராளுமன்றத்தில் வந்து இந்த வடபகுதியில் இடம்பெற்ற அபிவிருத்திகள் என்னென்ன அபிவிருத்திகள் இடம்பெற்றது, இது சம்பந்தமான விளக்கங்கள் கணக்குகள் கேட்கின்ற பொழுது அமைச்சராக இருக்கிற பிமல் ரத்நாயக் அவர்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து வேறொரு கணக்குகள் வேறொரு விதமான விஷயங்களை சொல்லிவிட்டு திருப்பி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேள்வி கேட்கின்ற பொழுது நாங்கள் பைத்தியங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி கடந்து போயிருந்த வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது சம்பந்தமாக நான் வீடியோ போடுகின்ற பொழுது தலையங்கம் போய் போட்டிருந்தேன். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் வாங்கி கட்டிய விமல் ரத்நாயக்கா அப்படின்ற பொழுது ஒருத்தர் வந்து தொடர்ச்சியாக கருத்து போட்டிருந்தார். அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியுமா, பாராளுமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியுமா, நீங்கள் போய் பார்த்தீங்களா, செய்தி ஊடகங்களை பாருங்க, இலங்கையிலேருந்து வருகின்ற செய்திகளை பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து கருத்துட்டு இருந்தேன். நானும் முடிஞ்ச கருத்து போட்டுவிட்டு அப்படிப்பட்ட ஒரு சில சகோதரர்களோடு தர்க்கம் பண்ண என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி போட்டு நான் விட்டு கடந்து போயிட்டேன். ஏன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் முழுத்தாக வீடியோ பார்த்துட்டு தான் அந்த வீடியோ பகிர்ந்திருந்தேன். ஆனால் கீழே கருத்துடுபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து மூக்குத்தனமாக கருத்து போடக்கல, உங்களுடைய தமிழர்களை இன்னொரு சிங்களவர்கள் பேசுகின்ற பொழுது இன்னொருவர் பேசுகின்ற பொழுது அதை வந்து நீங்கள் வரவேற்கிறீங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களிடம் வந்து நான் என்னத்தை சொல்வது, உங்களுடைய மண்ணை எங்களுடைய மண்ணை எங்களுடைய மண்ணுடைய வளர்ச்சி அடுத்த சந்ததியினுடைய வளர்ச்சிக்காக போடப்படுகின்ற ஆணிவேர்களுக்கான கணக்குகளை கேட்கின்ற பொழுது இதில் வந்து அர்ச்சுனா அவர்களை நீங்கள் கேவலப்படுத்துவீர்கள் அப்படின்னு சொன்னால் நான் இதுக்காக நான் விளக்கம் சொல்லவும் முடியாது. உங்களை பற்றிய நீங்கள் கருத்துக்கள் சொல்லுகின்ற பொழுது கருத்தை கடந்து தான் நான் போக வேண்டி இருக்கிறது. அதே மாதிரி இன்னொருவர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் உனக்கு முழு பைத்தியம் அப்படின்னு சொல்லி கொமெண்ட் போட்டிருந்தேன். நான் அந்த கொமெண்ட் வந்து ரிமூவ் பண்ணியிருந்தேன். அவருடைய பேர் வந்து ஒரு புனை பேரில் வந்திருந்தார், கழுகு அப்படின்ற பேரில். எங்களை வந்து நீங்கள் அவமானப்படுத்துறதுல எந்த பிரயோசனமுமே இல்லை. யார் ஒருவர் ஒரு வசனத்தை இன்னொருவர் மீது திணிக்கிறாரோ அவர்தான் அதுக்கான உரியவராக இருப்பார். இப்போ ஒருவர் வந்து நான் வந்து ஒருவரை வந்து தவறானவரன் சொல்கின்ற பட்சத்தில் நான் அந்த தவறாக இருப்பவன் தான் இன்னொருவனை வந்து தவறாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதுக்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விளக்கங்க மாதிரி வைத்தியசாலையில் போய் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது பைத்தியங்கள் டாக்டரை பார்த்து பைத்தியமான்னு சொன்னால் இங்கே யார் யாருக்கு பைத்தியம் இருக்கின்ற பிரச்சனை வந்து புரிஞ்சு கொள்ள வேணும். இது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்களை வைப்பது பிரச்சனை கிடையாது. ஆனால் முக்குத்தனமான தங்களுக்கு தான் மண்டைகள் அறிவிருக்கின்ற மாதிரியான விமர்சனங்களை வைக்கின்ற போது நாங்களும் சில விஷயங்களை கடந்து தான் போக வேண்டி இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் யார் ஒருவர் அத்தனை 159 சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கண்ணுக்குள்ள விரலை விட்டு ஆட்டுகின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவா தான் இருக்கிறார். இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். யாராவது இதுவரை அங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளிடமோ அரசிடமோ அல்லது எங்களுடைய தமிழர்களுடைய பிரதேசத்தினுடைய வளர்ச்சி பற்றி கேள்வி கேட்கிறார்களா இல்லை. கேட்கிற ஒருவனையும் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்காமல் அவரை வந்து கேவலப்படுத்துவதற்காக ஒரு சில ஊடகங்கள் செய்கிறது போல ஒரு சில மக்களும் அவர் ஒரு அஜெண்டாவில் அல்லது ஒரு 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 வேலை திட்டத்துக்குள்ளே வந்து பயணிக்கின்ற பொழுது அப்படிப்பட்ட நபர்களோடு நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கதைக்கிறது அப்படின்றது கஷ்டமான விஷயம். ஆனால் உண்மையில் ஒரு நிறைய இடங்களில் ஆதரவு கரம் கிடைக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஊடக மையத்தில் கூட படித்த பட்டதாரிகள் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் வேணும், அவர்களிடம் தான் எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்களை வந்து ஊடக மையத்தில் வந்து முன் வச்சிருந்ததை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்து ஒரு வருடங்களாகிறது. நிறைய எத்தனையோ ஊடக சந்திப்புகள் ஊடக மையத்தில் இடம்பெற்றாலும் இதுவரைக்கும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக இடம்பெற்ற முதலாவது ஊடக மைய சந்திப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் அவர்களுடைய அந்த சந்திப்பாக தான் இருக்கும். உண்மையில இப்படியான விஷயங்களை மக்களினுடைய எதிர்பார்ப்பு, மக்களினுடைய விஷயம் எல்லாமே டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயம் உண்மையில சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி வடமராட்சி கடல் தொழில் சங்க அமைப்புகளும் வந்து டாக்டர் அர்ச்சுனாவிடம் தங்களுடைய குறைகளை சொல்லி தங்களுக்கு தீர்வு பெற வேண்டும், அதுக்காக டாக்டர் அர்ச்சுனாவுடைய வருகைக்காக காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களும் கூட ஒரு ஊடக மையத்தில் வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. உண்மையில இப்பொழுது மக்கள் தேடுகின்ற ஒரு உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் இன்னமும் ஒரு சிலர் தூற்றிக் கொண்டே தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு சொல்வதை விட்டுத்து கடந்து போவது மிக நல்ல ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அவர் செய்கிற நல்ல விஷயங்கள் என்ன, மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்ற கருத்துக்களை நீங்கள் என்னோட கொமெண்ட்ல சொன்னீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அது ஏதோ ஒரு வகையில் வந்து அவருடைய வளர்ச்சிக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். நன்றி.